Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. நமது ராசிக்கு மட்டும்தாங்க ஸ்பெஷலாக இந்த வீடியோ வந்துட்டு இருக்கு. ஸோ இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா நீங்க மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு உங்க ராசி வரதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நமது சேனலை. மேலும் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்பதான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. இந்த வீடியோல திங்கட்கிழமைக்கு உண்டான rasi palangal தாங்க பார்க்க போறோம். நிறைய பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமையே இந்த வீடியோ பார்க்க வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்க குழப்பம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இது பதினொன்றாம் தேதி திங்கட்கிழமைக்கு உண்டான rasi palangal. ஒருவேளை உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க ஐ பட்டன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. வீடியோ இடையில வரும். மேலும் நம்ம சேனலோட ஹோம் பேஜ்லயும் நீங்க போய் அதை பார்த்துக்கலாங்க. ஸோ இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் ஒரு சதுர்த்தசி தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சிவராத்திரி தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும், இன்னைக்கு திருமண நாள் போன்ற அனிவர்சரி கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் wish you many more happy returns of the day from today for our friends. எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஐந்து கூடிய சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துல இருக்கிறாருங்க. ஒன்பது கோடியுடன் இணைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருகிறது. ராசியிலேயே ராகு பகவானும், ராசிக்கு பதினோராம் இடத்துல சனியும், இரண்டாம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள் நண்பர்களே. ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய், சந்திரன், சூரியன், புதன் ஆகிய நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது பெரிய பெரிய கடினமான வேலைகளிலும் கூட நீங்க உங்களால வந்து சுலபமாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. குறிப்பாக அலுவலகத்துல பணிபுரியக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களது பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. மற்றவங்களும் ஆச்சரியப்படுவாங்க. ரொம்ப கடினமான விஷயம்னு சொல்லி மற்றவங்க ஒதுங்கி இருக்கக்கூடிய காரியங்களை நீங்க சேலஞ்சிங்காக எடுத்துக்கிட்டு அதை சிறப்பாக சுலபமாக செய்து முடிப்பீங்க உங்க திறமைகளை பயன்படுத்தி. ஸோ உங்களை பார்த்து ஒரு ஆச்சரியம் கலந்த ஒரு பய உணர்ச்சி மற்றவங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில நீங்க மிரண்டு போக வைப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அந்த மாதிரியான சிறப்பான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. கடினமான வேலைகளை ஈஸியாக செய்து முடித்து அசத்துவீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு புகழ் பாராட்டுகள் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்க வீட்டுல பெரிய சுப நிகழ்ச்சிகள் பொழுது நீங்க கண்டிப்பாக நடத்த முடியும். அதற்கான பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். சுபமங்கள யோகம் உங்களுக்கு கைகூடி வந்திருக்குங்க. வீட்டுல வந்து விரைவிலேயே ஏதாவது மங்கள ஓசை கேட்பதற்கான வழிமுறைகள் இப்பொழுது கண்டிப்பாக பிறக்கும். உங்களுடைய டேலண்ட் தனித்துவமான ஒரு யூனிக்காக இருக்கும் நண்பர்களே. யூனிக்கான உங்க திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்தி, தனித்துவமான திறமைகளை வெளிப்படுத்தி இன்றைய தினம் நீங்க மற்றவங்களை வந்து அதிகமாக ஆச்சரியப்படுத்தக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க.
எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப நாளா உங்க திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னா இன்னைக்கு அதுக்குண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா மற்றவங்க எல்லாமே உங்களை ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்க காரியங்கள் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த இறை இறை வழிபாடுகள் சார்ந்த சிந்தனைகள்லாம் உங்க மனசுல ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு அமைதுங்க. மாணவர்களுக்கு இன்றைய தினம் கல்வியில ஆர்வம் ஏற்படுங்க. இது வரைக்கும் கல்வியில ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு கூட இப்பொழுது புதிதாக கல்வியில ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக அமைந்திருக்குங்க. உங்கள் மீது உங்களுக்கே வந்து ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுங்க. இது வரைக்கும் உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா இப்போ நம்பிக்கை புதிதாக பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். எனவே தன்னம்பிக்கை இருக்கும்போது உங்களுக்கு அது மூன்றாவது கையாக செயல்படும். எல்லா விதமான வெற்றிகளையும் பெறுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தருங்க. அந்த மாதிரி சிறப்பான ஒரு சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. எதிர்பாராத வகையில நல்ல வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது அலுவலக பணிகளாகட்டும், வியாபாரமாகட்டும், கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தினால் அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. சும்மாவே இருந்துகிட்டு எனக்கு ஒண்ணுமே நடக்கல அப்படின்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. வாய்ப்புகள் யார் மூலமாவது வரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை, ஆப்பர்ச்சுனிட்டிஸை நீங்க சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில மேல மேல வரதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் இன்றைக்கு உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டங்களுக்கு துணையாக இருக்கும் நண்பர்களே. உங்க முயற்சிகளுக்கு ஏற்ப அதிர்ஷ்டம் துணையாக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். ஸோ அதிர்ஷ்டம் உங்களுக்கு ரெடியா இருக்கு, முயற்சி பண்ண நீங்க ரெடியாகுங்க. இன்றைய தினம் மக்கள் சந்திக்கக்கூடிய சில சமுதாய பணிகள் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு, புகழ் எல்லாம் கூடக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக நீ மாற்றிக்க முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதிற்கினிய அன்பை வென்ற காதலர்களுடனான காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் சிறப்பான வகையில் ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகும் என்றாலும் உங்க காதலருக்கும் உங்களுக்கும் இடையில நிறைய கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. காதல் கடலில் மூழ்கி முத்தெடுத்து காதலின் உச்சத்தை நீங்கள் அடைய முடியுங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களது கருத்து வேறுபாடுகளை குறைவதற்காக நிறைய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளணுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா உட்காந்து பேசுறது நல்லது. உங்களுக்கும் உங்க மனக்குறந்து உங்க காதலருக்கும் கிடைக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நீங்க விவாதியுங்கள். அதன் மூலமாக இன்னைக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. காதல் கடலில் நீங்கள் நனைந்து அதிகமான உச்சத்தை நீங்கள் பெறக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெற முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. காதல் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்க கையில தான் இருக்கிறது. ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை நீங்க அதிகமாக தான் எடுத்துக்கணும் நண்பர்களே. நிறைய பணம் நீங்க சம்பாதிக்க முடியும். ஆனா ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்ப நீங்க வந்து அலட்சியம் இல்லாம ஆரோக்கிய குறைபாடுகள்லாம் அப்பப்ப நிவர்த்தி பண்ணி கொண்டது ரொம்ப ரொம்ப நல்லது நண்பர்களே. பணம் வரும்போது கொஞ்சம் செலவுகளை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. ஊதாரித்தனமா இருந்தீங்கன்னா பணம் வந்தது போனது எதுவுமே தெரியாது, அந்த மாதிரி ஆயிடும். ஸோ பணம் வந்திருக்கு அப்படின்னா அது ஒரு ரிமார்க்கபிளாக ஒரு ஞாபகத்தமா இருக்கணும் அப்படின்னா ஒரு சேவிங்ஸை நீங்க ஆரம்பிங்க. அதன் மூலமாக தான் உங்களுக்கு கண்டிப்பாக எதிர்காலம் சிறப்பாக அமையும். குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருங்கிய நண்பர்கள் கூட சேர்ந்து இன்றைய தினத்தை வந்து நீங்க சிறப்பாக மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க நண்பர்களே. உடலால் மட்டுமல்ல உள்ளத்தாலும் ஒருவரை ஒருவர் உணரக்கூடிய நல்ல தருணங்கள் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது நண்பர்களே. உங்களது வாழ்க்கை துணையை கூட இருக்கக்கூடிய நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கணும் அப்படின்னா மனம் விட்டு பேசுங்க. உட்கார்ந்து பேசி வெகு நேரம் கூட பேசலாம். அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறுங்க. மிகச்சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க, அலட்சியம் காட்ட வேண்டாம். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சூப்பராக அமையக்கூடிய நல்ல நாளாக அமையுதுங்க. பெரிய பெரிய நிகழ்ச்சிகளை நீங்க இப்ப நடத்த முடியும். உங்க குடும்பத்திலையும் மகிழ்ச்சி பெருகும். நல்ல ஒரு ஒற்றுமை ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்கள் கூடவும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் நீங்க உங்க வீட்டில் நடத்தலாம் அல்லது ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. ஸோ திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு நாள், அற்புதமான ஒரு நாளுங்க, உற்சாகமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதனால கடினமான வேலையை கூட எளிதாக முடிக்க முடியும். யூனிக்கான தனித்துவமான செயல்பாடுகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். உங்களுடைய திறமை மற்றவங்களுக்கு இருக்காதுங்க. ஆன்மீகம் சம்பந்தமான சிந்தனைகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். இறை வழிபாடுகள், தெய்வ தரிசனங்கள் நீங்கள் பெறணும் அப்படின்ற மாதிரியான பக்தி நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இந்த தினம் எதிர்பாராத வகையில நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குங்க. அதை பயன்படுத்தி நீங்கள் ஏணி மாதிரி மேலே வந்துட முடியும். ஸோ நீங்கள் வாய்ப்புகளை தவற விடாதீங்க. உங்கள் மீதான நம்பிக்கை இன்னைக்கு புதிதாக உதயமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக மாற்றங்களும் உண்டுங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு எதிர்பாராத வகையில உங்களுக்கும் நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. உற்சாகம் பெருகக்கூடிய நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கிறது. சின்ன சின்ன வெற்றிகள் கூட உங்களுக்கு அதிகமான உற்சாகத்தை தரும். மக்கள் தொடர்பு தொடர்பான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு சமூக அந்தஸ்து கிடைக்கக்கூடிய செல்வாக்கான ஒரு நாளாக அமையுதுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.